அனைவருக்கும் வணக்கம். கமருதீனை மட்டும் சோக்கால்டு இங்கே இருக்கக்கூடிய ரிவர்கள் வந்து காமு மாமா காமு மாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையாக ரொம்ப இதாக வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கமருதீன் வந்து இப்படி பேசிட்டான் அப்படி பேசிட்டான், அவனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுங்க, எல்லோ கார்டு கொடுங்க, அவனை வீட்டை விட்டு தூக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறானுங்க. இப்போ ஒரு சண்டை, இன்றைக்கான எபிசோடு ஆரம்பிக்கக்குள்ளேயே வந்து பார்த்துருப்பீங்க அந்த சண்டை. அதில் கமருதீன் வந்து சுபிக்ஷாவை ஜட்டி அப்படின்னு சொல்லி நான் ஜட்டி எடுக்க போட மாற்றங்குள்ளே நீ வந்து முதுகில் குத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே இப்போ ரெட் கார்டு கொடு, ஒயிட் கார்டு அவருக்கு வந்து எல்லா கார்டு கூட வீட்டுக்கு தாட்டி விடு, என்ன பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு இந்த சோக்கால் ரிவ்யூரெல்லாம் வந்து சொல்லிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் முதல்ல அந்த சண்டை தான் ஓடுது. அதை நீங்கள் எபிசோடு ஆரம்பிக்கிறதை பார்க்கலாம். அந்த சண்டை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, வினோத்தை இவன் திவார் வந்து கேவலமாக பேசுகிறாப்புல. திவார் மாதிரி ஒரு கேடு கெட்டவனை உலகத்திலே பார்க்க முடியாது. அதாவது வினோத் மூஞ்சி கேவலமாக இருக்குது, கருப்பா மூஞ்சி எப்படி இருந்தால் உனக்கு என்னடா, இவன் இந்த திவார் எனக்கு டென்ஷன் ஆகிறது காரணம் ஒருத்தன் மூஞ்சி அப்படி இருக்குது, ஓ மூஞ்சி இப்படி ஏன்டா சொல்கிற, கரிச்சட்டி மாதிரி இருக்கான் இவரோட மூஞ்சி, வினோத்தோட மூஞ்சி, அது உனக்கு என்னடா வந்துச்சு திவார், உனக்கு என்ன வந்துச்சு, நீ எதுக்குடா இவன் இப்போ நீ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கான் திவார். அதுக்கப்புறம் வினோத் வந்து திவாருடைய காலு செருப்பு தூசி வரமாட்டாராம். என்ன செருப்பு தூசி வரமாட்டாப்புல? இப்படி தான் வந்து கமர்தீனை மிரட்டும் போது நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் வந்து அவ்வளோதான் உன்னை அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன இருந்தாலும் தொடர்ந்து வந்து எல்லாத்தையும் வந்து டிகிரேட் பண்ணி அசிங்கமாக கேவலமாக பேசியிருக்காப்புல இந்த திவார். அப்போ இதை பார்த்துட்டு கமர்தீன் கேமராவில் போய் என்ன சொல்கிறாப்புலன்னா, இந்த ஆளால் திவாரால் உமன் சேஃப்டி, உமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. சரியா, அவர் இந்த வாரம் தான் சொல்லிட்டுருக்கார் திவாரை பற்றி கமர்தீன் சொல்கிறார். உடனே இந்த சுபிக்ஷா வந்து சம்பந்தமே இல்லாமல் இல்லை இல்லை திவாரனால எங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் உமன் சேஃப்டி இல்லை, இப்போ தான் இங்கே சண்டை ஆரம்பிக்குது, தேவையில்லாமல் சுபிக்ஷா உள்ள வருது. அதே பக்கத்து கேமராவில் பார்த்தீங்கன்னா கமர்தீனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை திவாரை சொல்லிருக்காப்புல. இப்போ 3 பேரும் மாற்றுக்கட்டில் சண்டை போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் திவார், வினோத், கமர்தீன், இடையில சுபிக்ஷா சம்பந்தமே இல்லாமல் வந்து உடனே இவங்க ஆரம்பிச்சிருவாங்க, பார்த்தீங்களா கம்யூனிட்டியை பற்றி கமருதீன் பேசிட்டார் அப்படின்னு சொல்லி. எங்கடா பேசினார் கம்யூனிட்டியை பற்றி, சுபிக்ஷா கம்யூனிட்டியை பற்றி கமருதீன் எங்கே பேசினார்? இவனுக்கு என்னென்னா கமருதீன் சொன்னார்ல, நீ எங்கேருந்து வந்த, இவன் அதனால தான் இப்படி இருக்குது, உன்னுடைய வளர்ப்பு சரியில்லை அப்படி இப்படி. அது என்னென்ன ஜென்ரலாக சொல்கிறது. இப்போ கம்யூனிட்டியை குறிக்கணும் அப்படின்னா கேஸ்ட்டு, உன்னுடைய கேஸ்ட்டு சரியில்லை அப்படின்னா தான் அதை அந்த இதை குறிக்கிறது. உன்னுடைய கம்யூனிட்டி சரியில்லை அப்படின்னா தான் அந்த சாதி குறித்து சாதி ரீதியாக நீ மீனவ பெண் அப்படிங்கிறனால அவன் இழிவாக பேசுகிறான்னு. கமருதீன் எங்கே அந்த மாதிரி சொன்னாப்புல, நீ எங்கேருந்து வந்திருக்கன்னு தெரியும் அப்படின்னா அதான் எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாமியா மருமகளை பார்த்துட்டு உன் வீட்டில் எப்படி இருந்துச்சு அப்படி, அது ஒரு சண்டையில் எல்லாருமே அப்படி தான் சொல்கிறது. உடனே அதில் வந்து கேஸ்ட்டை ஏன்டா பூத்துறீங்க அப்படி பார்த்தா அது இது கமருதீனை வந்து சுபிக்ஷாவும் தான் சொல்லுச்சு, அந்த ஆள் எங்கேருந்து வந்தான், அவன்தாலும் அப்படிப்பட்டவன் தான், அங்கேருந்து வந்தானே, அப்போ அந்த மத ரீதியாக வந்து பேச்சு முஸ்லீம்னால பேச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? லூசுத்தனமாக கமருதீன் எது சொன்னாலும் அதில் வந்து அதில் உள்ளொருத்தன் கற்பிருக்காங்க. சரி, இந்த சண்டைக்கு வருவா. இதில் இப்போ சுபிக்ஷா வந்து சம்மந்தமே இல்லாமல் நல்லா வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ அங்கேருந்து அதில் ஒரு வார்த்தையை விடுது, என்னென்னா இந்த மாதிரி கமருதீன் உன்னையால் தான் வந்து சேஃப்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி அது வந்து சொல்லுது. இல்லை அப்படி வந்து கமருதீன் புரிஞ்சுக்கிறாப்புல. சரி, அப்போ போய் கேட்குறாப்புல, இந்த மாதிரி என்ன எதுக்கு சொல்கிற, இந்த மாதிரி நான் என்னையால் உமன் சேஃப்டி இல்லை, நான் அப்படி சொல்ல கிடையாது, அப்படி செய்ய அப்படி தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த சண்டை.
அதுக்கு இடையில தான் வந்து நான் நல்லவெல்லாம் கிடையாது, அதில் இருக்க கமருதீன் வந்து இது பண்ணிட்டாப்புல இந்த மாதிரி நீ தர்றேன்னு சொன்ன காயின்னு பார்வதி தரல அப்படிங்கிறத எப்பயுமே பேசுகிற மாதிரி பேசிட்டு கூட நான் நல்லவ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது சுபிக்ஷா. உடனே அதுக்கு இவரும் நீ நல்லவ இல்லை அப்படிங்கிறது தெரியும், அதனால தான் நான் வந்து முதுகில் குத்திட்டேன், நீ நேராக நேருக்கு நேராக சண்டை போட தப்பு இல்லை, நீ முதுகில் குத்திட்ட அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. உடனே அந்த இடத்துல அது கேமு, நான் அப்படி தான் பண்ணுவேன், நான் கேம் விளாட தான் வந்திருக்கேன், நான் நல்லா விளாடல நல்லா விளாடல, நான் அப்படி தான் முதுகில் குத்துறேன், நான் அப்படி தான் இது பண்ணுறேன் அப்படின்றவங்கள, ஆமாம் நான் ஜட்டி மாற்றக்குள்ளே நீ வந்து இது பண்ணிட்டேன், இப்போ எப்படி பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளே அப்படிங்கிறமோ அதே மாதிரி ஜட்டி மாற்றிட்டு வரதுக்குள்ளே அப்படின்னோடனே உடனே ஐயோயோ கெட்ட வார்த்தை பேசிட்டான், ஆச்சா ஊச்சா, புரியவே இல்லை. இதே திவாரை இவங்க எவனுமே கேட்க மாட்றாங்க. திவார் மாதிரி கேடு கெட்டவனை கிடையாது. திவார் வினோத்தை எப்படி பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக ஆபாசமாக கேட்குறான். சுபிக்ஷா வந்து அதுவும் பேசுது. அப்போ கம்யூனிட்டியை பற்றி பேசுதுன்னா அப்போது கமருதீன் கம்யூனிட்டின்னு எடுத்துக்கலாமா, கமருதீன் மதம்னு எடுத்துக்கலாமா? அப்போ இவனுங்களுடைய அந்த ரிவ்யூவர் சோகால்ட் ரிவ்யூவர் என்னென்னா காமு மாமான்னு சொல்லி கமருதீன் பேரை கெடுக்கணும். அதான் நடந்துகிட்ருக்கு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்தது லைவ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.